இப்போ காலை உணவு திட்டம் வந்து தொடங்கி வச்சாங்க. ஆனால் அந்த காலை உணவு திட்டம் ஒழுங்காக நடக்குதா என்றது உங்களுடைய அமைச்சர்கள் யாராவது பள்ளிக்கூடத்தில் போய் செக் பண்ணாங்களா? இல்லை. இல்லை மாவட்ட கலெக்டர் வந்து செக் பண்ணிட்டாங்களா? இல்லை. அப்போ நீங்கள் திட்டம் அறிக்கையோடு சரி, நீங்கள் சொன்ன மாதிரி சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல நக்கப்பான அறிக்கையோடு சரி தவிர அந்த திட்டம் கண்டினியூவாக பயணிக்கின்றதா, அந்த திட்டம் உண்மையாகவே பயனாளிகளை போய் சேருகின்றதா என்றால் நிச்சயமாக சரியான வழிக்கு அது செல்லவில்லை. ஆவின் பொருட்களை பல பொருட்களை இல்லை என்று டிமாண்ட்ல காட்டுறாங்க. ஏன் என்றால் இல்லை என்று டிமாண்ட் பண்ணும்போது அந்த மக்கள் தனியார் பால் நிறுவனத்தில் உள்ள பொருட்களை வாங்குவார்கள். இந்த ஆவின் துறையில் நடக்கிற கோல்மால் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குமரி மாவட்டத்திலேயே ஆளுங்கட்சிக்கு சேர்ந்த சில பால் நிறுவனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, செயற்கையாகவே டிமாண்ட் ஆக்கப்பட்டு படுகின்றன. 50 ஆண்டு காலம் ஆட்சியில் ஆட்சி அமைச்சு நாட்டை நாசம் பண்ணி தங்களுடைய குடும்பங்களை வளர்த்து கொண்ட காங்கிரஸ் கட்சி இப்போது கையெல்லாம் நம்ம நம்ம நம்மன்னு நவிக்குது. இவங்க இன்னும் இல்லை, 2024லயும் பாஜக வரும். இனிமேல் இவங்களை வந்து காங்கிரஸ் என்பது மக்கள் டோட்டலாக கை கழுவிட்டாங்க. காங்கிரஸுக்கு இங்கே வேலையே கிடையாது. அதாவது ஊழலிலே பிறப்பிடமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தலைவர்கள், திராவிட கட்சி தலைவர்கள் ஊழலை பற்றிலாம் பேசக்கூடாது. இதெல்லாம் பேசினா நாங்கெல்லாம் இதெல்லாம் பேசணும்னா ஒரு நாள் போதுமா, ஈண்டொரு நாள் போதுமா ஐயா?
IND தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த திமுக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஒரு பிரச்சாரத்தை வந்து பயன்படுத்த வந்து தலைமை வந்து சொல்லியிருக்காங்க நிர்வாகிகளுக்கு. 3 திட்டங்களை வந்து மக்களிடத்துல போய் கொண்டு போய் சேருங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழக கட்சி தொண்டர்களுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, வீடு வீடாக சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டும், 5க்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குகளை கொடுத்து எல்லா வாக்குகளும் நம்ம நிறைவேற்றிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நம்மளை தினசரி நினைக்கிற அளவுக்கான திட்டங்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து இலவச மகளிர் பேருந்து திட்டம், தினசரி இலவச மகளிர் பேருந்து திட்டத்தில் போகிறாங்க. அதன் பிறகு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் +2 படித்து அவங்க அடுத்த கட்ட கல்லூரியில் படிக்கக்கூடியவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு புதுமை பெண் திட்டம் 1000 ரூபா, ஆமாம் ஆமாம், மாதத்துக்கு 1000 ரூபா திட்டம்.
பெண் குழந்தைகளுக்கு. ம் ம் ம்
அதுபோல் கலைஞர் திட்டம், அந்த கலைஞரின் பேரில் குடும்பத்துக்கு 100 ரூபா, 1000 ரூபா 1000 ரூபா கொடுக்குறாங்க.
ம் 1000 ரூபாய். ம்
ஸோ இது போன்ற திட்டம் மட்டும் கிடையாது. காலை உணவு திட்டம், பள்ளிக்கூடத்தில் பேரண்ட்ஸு ஏழை எளிய மக்கள் வீட்டில் காலைல பிள்ளைங்க பெற்றோர்கள் வேலைக்கு போகணும்.
ம்
அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும், மதியம் ஏற்கனவே சத்துணவு இருக்குது.
ம்
ஸோ காலை உணவு திட்டம், இது போன்ற திட்டங்களை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லணும். சொன்னால் தான் நமக்கு அந்த ஓட்டு வங்கிக்கான நிலைப்பாடு உருவாக்க முடியும் என்று சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த சொல்லக்கூடியவங்க முதலமைச்சர் வந்து இந்த திட்டங்கள்லாம் அது சம்பந்தப்பட்ட உண்மையாக அந்த சட்டத்திற்கு உட்பட்டு வாங்கக்கூடிய பயனாளிகளுக்கு முறைப்படியாக செல்லுகின்றதா என்பதை அவர் இன்னும் அதை ஆராய்ச்சி பண்ணல. இப்போ காலை உணவு திட்டம் வந்து தொடங்கி வச்சாங்க. ஆனால் அந்த காலை உணவு திட்டம் ஒழுங்காக நடக்குதா என்றது உங்களுடைய அமைச்சர்கள் யாராவது பள்ளிக்கூடத்தில் போய் செக் பண்ணாங்களா? இல்லை. இல்லை மாவட்ட கலெக்டர் வந்து செக் பண்ணிட்டாங்களா? இல்லை. அப்போ நீங்கள் திட்டம் அறிக்கையோடு சரி, நீங்கள் சொன்ன மாதிரி சீனி சக்கரை சித்தப்பா சீனி நக்கப்பான்னு அறிக்கையோடு சரி தவிர அந்த திட்டம் கண்டினியூவாக பயணிக்கின்றதா, அந்த திட்டம் உண்மையாகவே பயனாளிகளுக்கு போய் சேர்கின்றதா என்றால் நிச்சயமாக சரியான வழிக்கு அது செல்லவில்லை. காரணம் என்றால் மாவட்ட கலெக்டர்களோ அல்லது அந்த மாவட்டத்தில் அமைச்சர்களோ அல்லது மாவட்டத்தில் வந்து எம்எல்ஏக்கள் யாரும் இதெல்லாம் பெருசாக இதனால நமக்கு என்ன லாபம்? இப்போ அவங்க ஒரு ஆய்வு பண்ண வராங்க, ஒரு ரேஷன் கடையில் போய் செக் பண்ண வராங்க, பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க ஒழுங்காக படிக்கிறாங்களா, இந்த சத்துணவு அந்த காலை உணவகம் போடுறாங்களான்னு ஆய்வு பண்ண வரதுனால அந்த எம்எல்ஏக்கு என்ன லாபம், இல்லை அந்த மந்திரிக்கு என்ன லாபம்? அதில் 2 மணி நேரம் ஒதுக்குற டைமுக்கு அந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற கான்ட்ராக்ட்காரங்களை கூப்பிட்டு ரோடு ஒர்க்கு இருக்கா, பொதுப்பாக அந்த காவா க்ளீன் பண்ணணுமா, அல்லது ஏரி குளம் குட்டை க்ளீன் பண்ணணுமா, அல்லது ரியல் எஸ்டேட்காரில் கூப்பிட்டா அதில் பணம் கிடைக்கும். ஸோ இது போல் போகும்போது என்ன பணம் கிடைக்கும்னு சொல்லுங்கள். மக்கள் வாழ்த்துவார்கள், எங்களுக்கு என்ன லாபம் என்று தான் இன்னைக்கு வந்து ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் அதான் நினைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து முதலமைச்சர் சொல்கிற திட்டங்கள்லாம் மேனுவல் ஒர்க்கு தான். அந்த மேனுவலுடைய பிளானிங் பண்ணுறாங்க தவிர இன்டோராக உள்ள இன்டெப்டாக எந்த அதிகாரிகளோ அமைச்சர்களோ அதை போய் ஆய்வு பண்ணுறது கிடையாது. ஸோ அதையும் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே. ஏன்னா இன்றைக்கு அந்த 1000 ரூபா திட்டங்களும் சரி, இலவச அந்த மகளிர் பெண்கள் தான் எதுவுமே சமயத்துக்கு வர்றது கிடையாது. நேரத்துக்கு நேரம் குறிப்பிட்ட டைமுக்கு வர்றதே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாதா? அப்போ இதில் என்ன விஷயம்னா, ஒரு முதலமைச்சர் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. முதலமைச்சர் கீழே இருக்கிற என்ன சீஃப் செக்ரட்டரி இருக்கிறாங்க, அதுக்கு அடுத்தது சீஃப் செக்ரட்டரி காமன், அடுத்து முதலமைச்சர் செயலர் C1 secretary, C2, C3, C4லாம் இவங்க தானே அந்த மாவட்ட கலெக்டரை முடுக்கி விட்டு என்ன பண்ணுறாங்களோ யாருமே அதில் எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அவங்களோட அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறவங்க அவங்க தன்னுடைய வேலைகளை பார்த்து அவங்களுக்கு உள்ள சுயநலமான ஒரு போக்கை பார்க்குறாங்களே தவிர்த்து இந்த திட்டங்கள் எல்லாம் முறைப்படியாக செல்லுகின்றதா என்பது அவர்களை இன்னைக்கு வரும் பார்த்ததில்ல. அல்லது எந்த ஐஏஎஸ் அதிகாரியாவது சீஃப் செக்ரட்டரியாவது சிஎம் செக்ரட்டரி சிஎம் முதலமைச்சரின் தனிச்செயலர் யாராவது இதுவரை எங்கேயா போய் செக் பண்ணியிருக்கலாம்? இல்லை. ஸோ மக்கள் வந்து அந்த இவங்களை என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓட்டு வர எலெக்ஷன் வரும்போது 500 ரூபா பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கலாம். ஸோ அது வரைக்கும் ஏதாவது வந்து வாய் புளிச்சா மாங்காய் புளிச்சு போச்சான்னு சொல்லிட்டு கேட்க அது மாதிரி அங்கங்கே போய் இதை சொல்லுங்கள் அதை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லா மக்களும் யார் எப்படி என்ன இருக்கிறாங்க எல்லாம் மக்களுக்கு தெரியும். ஸோ அந்த முதலமைச்சர் அவருடைய நிலைப்பாடையும் மக்களிடம் சென்று நீங்கள் இப்போ இந்த திட்டங்களை, திமுக அரசினுடைய திட்டங்களை எல்லாம், திமுக அரசின் சாதனைகள்லாம் விளக்கி சொல்றோங்கன்னு சொல்கிறாங்க. சாதனைகளை நீங்கள் விளக்கி சொல்கிறீங்க. இதை வந்து உண்மையாக பலன் பெற்றவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேனல் இருக்கிறாங்க சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் உங்கள் நிலைப்பாடு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு 4 ரூமில் இருந்துட்டு சொல்லும்போது உங்களுக்கு நல்லதான் சொல்கிறீங்க, உங்களுக்கு ஓகே. அதே பாமர மக்கள் ரோட்டில் நின்று வேணா வெயிலில் கிடந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ அல்லோல் பட்டு போகிறாங்களே, அவங்களுடைய மனநிலை நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்களா? ஒன்றுமே கிடையாது. வந்து எந்த பஸ் ஸ்டாண்டில் அது மக்களுக்கு தேவைன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் அது இதுவரையும் வர எம்எல்ஏக்களோ மந்திரிகளோ, மந்திரி யாராவது ஐஏஎஸ் அதிகாரிகளோ, யாராவது மாவட்ட கலெக்டர்களோ அந்த மாவட்டத்தினுடைய பேருந்து நிலையத்தில் போய் ஆய்வு பண்ணாங்களா? பேருந்து நிலையத்தில் கழிவறை கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது, உட்கார இடம் கிடையாது. இதெல்லாம் அடிப்படை ஒரு மக்களுக்கு தேவை. அப்போ அடிப்படை ஏழை மக்களுக்கு தேவையான எதுவுமே நீங்கள் செய்யாமல் சும்மா மக்களை ஏமாற்றி எவ்வளோ நாள் எதுக்கு வந்து? ஸோ இதெல்லாம் நல்லவர்களை தேர்ந்தெடுப்பது மக்களாகிய நம்முடைய கையில் தான் இருக்குது. ஆகவே மக்கள் நல்லவர்களை தேர்ந்தெடுத்தால் நல்லாட்சி அமையும். இல்லாட்ட தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கொள்ளையாட்சி இதுவரையும் நடந்துட்டு இருக்குது, அதுதான் நடக்கும்.
இல்ல, இந்த திட்டங்கள்லாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணா கை கொடுக்குமா இது மக்கள் இடத்துல?
அதான் சார், பிரச்சாரம் கை கொடுக்கணும். அவர் இதெல்லாம் முதலமைச்சர் நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், செஞ்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. பட் இந்த திட்டங்கள் முறைப்படியாக சம்பந்தப்பட்ட மக்களுக்கு சென்றதா? இதை சம்பந்தமாக உங்க கலெக்டர் ஆய்வு பண்ணாரா? இது சம்பந்தமாக அந்த துறை ரீதியான அமைச்சர் ஆய்வு பண்ணாரா? இது சம்பந்தமாக அந்த துறை அந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சர் போய் ஆய்வு பண்ணாங்களா? இல்லை. அப்போ அதில் நம்ம என்னத்தை பேச முடியாது. அதாவது இந்த திட்டங்கள் ஒழுங்காக போய் சேருகின்றதா என்பதை யாரிடம் நீங்கள் விசாரிக்க வேண்டாம். நீங்கள் அது கூட பண்ணல. ஆகவே இவர்கள் சொல்லுகின்றார்கள் எத்தனை பேர் பலனடைஞ்சாங்க என்பது 100 பேருக்கு கணக்கு சொன்னால் 50 60 பேர் தான் பயனடைகிறாங்க, 40% அந்த திட்டம் ஒழுங்காக வரல. ஸோ இதெல்லாம் சம்மந்தப்பட்ட துறையில் அந்த பாமர மக்கள் திரும்ப திரும்ப மனுக்கள் எழுதி கொடுத்தாலும் கூட செவிடங்கால சங்கு உணது மாதிரி தான் இருக்குது அந்த நிலைமைகள் வந்து. ஸோ இந்த திட்டங்கள் சொல்லிக்கிறார், அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு, தொழில கேட்குறாங்க, மக்களுக்கும் என்ன ஏதுன்னு எல்லாருக்குமே தெரியும் வந்து.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஊழல்ல சிக்கியிருக்கு, அதை திசை திருப்ப தான் வந்துட்டு பிரதமர் அவர்கள் வந்து பேசிட்டு வர்றாரு அப்படின்ற மாதிரி அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறுதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எங்கள் ஊரில் கன்னியாகுமரியில் பழமொழி சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு 2 காது இல்லையாம், 2 காதே இல்லாதவங்க ஒரு காது இல்லாத 10 குறை சொன்னது மாதிரி இருக்குது வந்து. ஒரு மத்தியில் ஆட்சி வந்து இந்தியாவில் இதுவரையிலும் சிறப்பான ஆட்சி காங்கிரஸ் கொடுக்கவில்லை. இதுவரையும் சிறப்பான ஆட்சி தேசியம் மட்டுமல்ல உலகமே பாராட்டி பிரமிக்க வைக்கக்கூடிய அளவில், அதாவது வெளிநாட்டு கொள்கையிலும் சரி, இந்தியாவுடைய மக்களுடைய வளர்ச்சி பாதையிலும் சரி, பாஜக அரசு செய்த மாதிரி இதுவரை காங்கிரஸ் அரசு கூட எதுவுமே செய்யலை. ஆனால் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களிடம் சொல்கிறோம், உங்களுடைய மாவட்டம் குமரி மாவட்டம், குமரி மாவட்டத்தில் தினசரி எத்தனை லாரி எத்தனை கோடி ரூபாய்க்கு கனிம வளங்கள் கடத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நீங்கள் மலைகள் எல்லாம் அங்கே கனிம வளங்களான மிகப்பெரிய மலைகள், இயற்கை வளங்கள் நிறைந்த மலைகள், காடுகள் இதெல்லாம் அழிக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் மலையில் வந்து நீங்கள் இல்லை, ஒரே ஒரு உதாரணம், நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து முப்பந்தல் எசக்கியம்மன் கோயிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் நீங்கள் போங்க, சாலைகள் இருபுறம் உள்ள மலைகளை அத்தனையும் பேத்தெடுத்துட்டு போயிட்டாங்க. பாரத மாதாவின் மார்பகத்தை கிழித்தெடுக்கிறது போல் ஆக்கியிருக்காங்க. இதெல்லாம் யார் காரணம்? கனிம வளங்கள், வண்டல் படுகள், ஆற்று மணல், நிலக்கிழங்கள், நில கபலீகரம், ஆறு ஏரி குளங்கள் தூர்வாரி சொல்லிட்டு இதில் அடிக்கிற கொள்ளை, அப்புறம் ஆறு ஏரி குளம் டெண்டரில் கொள்ளை, பீடப்புள்ளியில் கொள்ளை, நெடுஞ்சாலைத்துறையில் கொள்ளை, அந்த ஏரி குளங்களை தூர்வாரணும் கொள்ளை, உள்ளாட்சி ஊராட்சி பேராட்சி யூனியன் சார் எல்லாம் டெண்டர் எடுக்கிற கொள்ளை, இதெல்லாம் எப்படி சொல்லுங்கள்? இப்போ உங்களை மாதிரி ஆள்கிட்ட நாட்டை ஒப்படைச்சா நாட்டே ஏப்பமிட்டுருவீங்களே வந்து சொல்லுங்கள். ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் மாவட்டத்தையே இன்னைக்கு டோட்டலாகவே கபலீகரம் பண்ணிட்டு இருக்கிற ஆள் ஒரு நபர் வந்து நிச்சயமாக ஒரு பிரதமர் மீது குற்றச்சாட்டு சொல்லும் போது அண்ணா நீங்கள் உங்கள் கட்சி தலைமை அண்ணா வந்து கை எப்படி காட்டுவார்? ஒரு வரல உங்களை காட்டுது, இன்னொரு வரல அந்த சொல்லக்கூடியவங்களை காட்டும். ஆகவே ஒருத்தரை சுட்டி காட்டும் போது நாம் நன்றாக இருக்கின்றோமா, நாம் சரியாக இருக்கின்றோமா, இன்னைக்கு பால்வளத்துறையில் எவ்வளோ மோசமான ஒரு நிர்வாகமாக நடந்துட்டு இருக்குது என்பதை பால்வளத்துறையை இப்போ நிற்கட்டுமா போகட்டுமா என்ற நிலைப்பாடில் இருக்குது. அவ்வளோ ஊழல்களும் அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆவின் பொருட்களை பல பொருட்களை இல்லை என்று டிமாண்டில் காட்டுறாங்க. ஏன் என்றால் இல்லை என்று டிமாண்ட் பண்ணும்போது அந்த மக்கள் தனியார் பால் நிறுவனத்தில் உள்ள பொருட்களை வாங்குவார்கள். இந்த ஆவின் துறையில் நடக்கிற கோல்மால் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குமரி மாவட்டத்திலேயே ஆளுங்கட்சிக்கு சேர்ந்த சில பால் நிறுவனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அங்கு ஆவின் துறையை ஆவினுடைய நிறுவனத்தில் சேர்ந்த பல பொருட்கள் செயற்கையாகவே டிமாண்ட் ஆக்கப்பட்டு படுகின்றன. இதெல்லாம் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் இதை வந்து சொல்லக்கூடியவங்க யாருன்னா அதுதான் யோசிக்கணும். வந்து திமுகவில் வந்து எல்லா அமைச்சர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அதிமுகவில் எல்லா அமைச்சர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ யாராவது வந்து காந்தி போல் வாழ்கின்றேன், நான் கக்கன் போல் இருக்கின்றேன், அல்லது நான் வந்து காமராஜர் போல் இருக்கின்றேன் யாராவது சொல்ல தயாரா இல்லை. எல்லாரும் ஆட்சியில் வந்த 5 வருஷத்தில் எவ்வளோ அடிக்கணுமோ எவ்வளோ சுருட்டணுமோ அந்த துறையை நாசம் பண்ணி திவால் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்பவும் இன்னொரு திராவிட கட்சி வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா இதை விட டபுள் மடங்கு விளையாட்டுட்டு கொள்ளதான் அடிக்கிறாங்க. இதனால் மக்களுக்கு தேனாரும் ஓடலை, மக்களுக்கு பாலாரும் ஓடலை, மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்கவில்லை. ஆகவே பாரத பிரதமர் மீது ஒரு பொய்யான தகவலை சொல்லுகின்ற போது நாம் முதலில் சரியாக இருக்கின்றோமா என்பதை சுய பரிசோதனை செய்து பிரதமர் குற்றச்சாட்டு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த மாறுபட்ட குற்றச்சாட்டு என்பது கருத்து.
ஓகே சார், இடி பார்த்தீங்கன்னா சோதனையில ஒரு 1 லட்சம் கோடி வரைக்கும் வந்துட்டு கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. பிரதமர் அவர்களும் பாராட்டியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஒரு அரசு என்பது மக்களிடம் வெளிப்படையாக இருக்க வேண்டும். வெளிப்படையாக இருந்தால் தான் மக்கள் உங்களை நம்புவாங்க. அந்த நிலைப்பாட்டை பொறுத்தவரையிலும் இடி ஐடி காங்கிரஸ் கட்சியில் பார்த்தீங்கன்னா 2014 வரைக்கும் காங்கிரஸ் தேசிய அளவில் இருந்தது. வழக்கு போடுவாங்க, ஆனால் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை காங்கிரஸ் கட்சி காப்பாற்றிடுவாங்க.
ம்.
அவங்களோட நிலைப்பாடை பார்த்தீங்களா, அன்னைக்குள்ள நிலைமையில வெறும் காங்கிரஸ் ஆண்ட 2014 வரைக்கும் மத்தியில் 5000 கோடி ரூபா தான் அவங்க கைப்பற்றிருக்காங்க. எவ்வளவு? வெறும் 5000 கோடி தான்.
ம்.
இடி ஐடி மூலமாக வழக்கு தொடரப்பட்டு ரெய்டு பண்ண சொல்லிட்டு அந்த அந்த நபர் ஊழல் பேர்வழிகள், அரசாங்கம் கொடுக்க வேண்டிய வரிகளை கட்டாத ஊழல் பேர்வழிகள் காங்கிரஸ் ஆட்சியில் அந்த மாநில முதலமைச்சரோ மாநில அமைச்சரோ மத்திய அமைச்சரோ கவனித்தால் அந்த சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனம் புனிதனாக்க படுகின்றார்கள். ஆனால் பாஜக அரசு அப்படி கடந்த 10 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்துக்களையும் பணங்களையும் இடி ஐட்டும் கைப்பற்றிருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட வழக்குகளே பார்த்தீங்கன்னா 4700 பேர்கிட்ட வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை சவால் விட தயாரா? இது நான் சொல்லலை, பிரதமர் சொல்லியிருக்காரு. ஆகவே இடி அமலாக்க பிரிவுக்கு இடி ஐடிக்கு மத்திய அரசு பாராட்டுகின்றது. காரணம், எங்களுடைய அரசு திறம்பட இருக்கின்றது, ஓப்பன் ஹவாய் டாக்கிஸாக இருக்கின்றது.
ம்.
இந்த அரசு வெளிப்படையாக தவறு செய்வர்கள் யாராக இருந்தாலும் உடனே நடவடிக்கை எடுக்குது. ஆகவே ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் நேரடியாக அந்தந்த இடி ஐடி துறை சிறப்பாக செயல்பட்ட காரணத்தால் தான் இன்று அந்த மத்திய அரசுக்கு செலுத்தாமலும் ஊழல் பணத்தை பதுக்கியவர்களும் கைப்பற்றி 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு பெருமாள் பணத்தையும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்தது என்றால் இது எவ்வளவு பெரிய சாதனை, சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அதை நீங்கள் பாராட்டாமல், பாராட்டுறதுக்கு மனசு வராமல் தேர்தலில் எப்படியாவது நாம வெற்றி பெறணும் என்று காங்கிரசும் திமுகவும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றது. இதை மக்கள் தெரிய வேண்டும் என்பதற்காக தான் பாரத பிரதமர் எங்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் 1 லட்சம் கோடி இடி ஐடி மூலமாக அதை கைப்பற்றியுள்ளோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
எவ்வளவு எது பெரிய சாதனை! 50 ஆண்டு காலம் ஆட்சியில் ஆட்சி அமைச்சு நாட்டை நாசம் பண்ணி தங்களுடைய குடும்பங்களை வளர்த்து கொண்ட காங்கிரஸ் கட்சி இப்போது கையெல்லாம் நம்ம நம்ம நம்மன்னு நவிக்குது. இவங்க இன்னும் இல்லை, 2024லயும் பாஜக வரும். இனிமேல் இவங்களை வந்து காங்கிரஸ் என்பது மக்கள் டோட்டலாக கை கழுவிட்டாங்க. காங்கிரஸுக்கு இங்கே வேலையே கிடையாது. ஆகவே எதையாவது சொல்ல வேண்டும், BJP மீது ஏதாவது குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரி பொய் பொய்யாக சொல்லக்கூடியதுக்கு தான் இன்னைக்கு பிரதமர் திறம்பட அழகான பேட்டி கொடுத்தார். இடி ஐடிக்கும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
சார், இப்ப தேர்தல் பத்திரம் பார்த்தீங்கன்னா வெளியில வந்துட்டு இருக்கு. இது வந்துட்டு ஒரு எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெளிவாக சொல்லியிருக்காரு, நாங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும், கருப்பு பணத்துக்கு எதிராக இருக்க வேண்டும், கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும், எங்களுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோ இருக்குது. ஆகவே டோனர் கோடுடைய எந்த நிறுவனமாக இருந்தாலும் வீட்டில் கொடுங்க.
ம்.
ஸோ எஸ்பிஐ மூலமாக அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன தப்பு இருக்குது? இப்போது 10 ஆண்டு காலம் BJP ஆட்சி அமைக்குது. மேற்கு வங்க மாநிலத்தில் ஒரு மாநில கட்சியை அதிபயங்கரம் வாங்கியிருக்குது, திமுகவில் வாங்கியிருக்குது. இன்றைக்கி BJPயினுடைய தலைவரான Annamalai அவருடைய உதவியாளராக இருக்கக்கூடிய கிருஷ்ணாகுமார் அவருடைய ட்விட்டரில் பக்கத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, திமுக வந்து தேர்தல் பத்திரமாக 639 கோடி ரூபா வாங்கியிருக்குது. இந்த பணத்தில் நீங்கள் பார்த்தீங்களா, பெரும்பாலும் பணமே பார்த்தீங்களா மார்ட்டின் தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
இது மார்ட்டின் எவனா ரம்மி விளையாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த விளையாட்டத்தை வந்து மார்ட்டின் டீல் பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் ரம்மியை வச்சு யாரை பலிக்கடாக்குனீங்க? ரம்மி ஆளுநர் ரம்மி ஆளுநர்னு சொன்னாங்க. இன்னைக்கு ரம்மி ஆளுநர் பாவம் இடத்துல பள்ளிக்கூடத்தில் இருக்குது. அந்த ரம்மி ஆளுநர் என்று சொல்லக்கூடிய இனிமேல் உங்களை பார்த்து ரம்மி ஸ்டாலின் என்று சொல்லலாமான்னு Annamalai உடைய உதவியாளர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு போட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே பணம் கொடுத்துருக்காங்க. ஆகவே திமுக, அதாவது திரும்பவும் சொல்கிறேன், இந்தியாவில் வாரிசு அரசியல் நடத்தக்கூடிய ஆட்சி நடக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் முழுக்க முழுக்க பிளாக் மணியை வாங்கி வர்த்தகத்தில் புழக்கமிட்டு சொத்துக்களை பினாமியில் மூலம் வாங்கி மாநிலத்தில் மட்டுமில்லை, தேசத்தில் மட்டுமில்லை, வெளிநாடுகளிலும் NRI மூலமாக புரோக்கர் மூலம் பதுக்கி மிகப்பெரிய வர்த்தகத்தில் புழக்கமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலைப்பாடு புழக்கத்தில் யார் யார் விட்டுருக்காங்கன்னு இந்த வரக்கூடிய இந்த தேர்தல் முடிஞ்சவர்னா பாஜக அரசு அதையும் கைப்பற்றும். அதாவது ஊழலிலே பிறப்பிடமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தலைவர்கள், திராவிட கட்சி தலைவர்கள் ஊழலை பற்றிலாம் பேசக்கூடாது. இதெல்லாம் பேசினா நாங்கள்லாம் இதெல்லாம் பேசினோம்னா ஒரு நாள் போதுமா, ஈண்டொரு நாள் போதுமா? ஐயா, டிரான்ஸ்போர்ட்டில் அந்த பஸ் கண்டக்டர் டிரைவர் இருக்காங்களே, அவங்களுக்கு டிப்போ டிரான்ஸ்ஃபர் 20 ரூபா வாங்குறாங்க சார், 20,000 ரூபா வாங்குறாங்க. ஒரு டிப்போவில் இன்னொரு டிப்போவில் போய் 20,000 லஞ்சம் வாங்குறாங்க. சென்னையிலேருந்து டிப்போவில் போய் அவன் திருநெல்வேலி நாகர்கோவில் போனால் அவங்கள்ட்ட எவ்வளோ வாங்குறாங்க தெரியுமா? 1 லட்சம் வாங்குறாங்க சார். அவன் எங்கே சார் போவான்? கொடுக்குற சம்பளமே 20,000 ரூபா தான். 1 லட்சம் லஞ்சம் கொடுக்குறாங்க இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு அமைச்சர் பிஏ கொடுக்குறாங்க. அவன் என் பணத்தை எங்கே போவான்? அதனால் எல்லா துறையிலுமே ஊழல் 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 ஊழல். இதெல்லாம் இவங்க வீட்டில் வாங்க செக்கு கொடுப்பாங்க. இப்போ லஞ்சத்தை இவர்கள் திமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் யாராவது செக் வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. ஆனால் பாஜக இது மற்ற கட்சிகளுக்கு முன்னுதாரணம் இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் வந்து வெளிப்படையாக இருக்கணும், நேர்பட பேசுவோம் என்பதற்காக தான், அந்த கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் இந்த மாதிரி தேர்தல் பத்திரம் மூலம் வாங்கியதில் என்பது எந்த தப்பும் இல்லை, எந்த தவறும் இல்லை. சாதாரணமாக ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாநில அமைச்சரை இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாருங்கள், எத்தனை கல்லூரி வச்சு நடத்துகிறாங்க சார், எத்தனை பள்ளிக்கூடம் சார், எத்தனை மருத்துவக் கல்லூரி சார்? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள், பள்ளி நிறுவனங்கள், சாரை ஆலைகள், இந்த நடத்தக்கூடிய யாராவது சீமானும் சீமாட்டிகளா அல்லது மைசூர் மகாராஜாவுடைய திவான்களா அல்லது மிகப்பெரிய நிலக்கலார் வம்சாவளிகளா? ஒன்றுமே கிடையாது. எல்லாம் இந்த ஆட்சியில் வந்து கொண்டு மக்களை ஏமாற்றி அதன் மூலம் அமைச்சரை வெட்டுக்கொண்டு அந்த துறையை சுருட்டிய பணம் தான் சார் அத்தனை பணமும். இது கணக்கு முடியுமா? இவ்வளோ சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்ல ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஆரம்பத்தில் உங்கள் சொத்து பள்ளி என்ன, இன்னைக்கு உங்கள் சொத்து பள்ளி என்ன வெளியிட தயாரா? ஆனால் 50% உங்களை வெளியிட முடியுமா? முடியாது.
ஆனால் தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றினாலும் மக்களும் இவர்களை மீது ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். காரணம் என்றால் பிரதமர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெளிவாக சொல்லியிருக்கின்றார், கருப்பு பணத்தை ஒழிக்கிறான் இந்த செயல்பாடு என்பது நாங்கள் சொல்றோம்னு சொல்லியிருக்காரு. ஆகவே இந்த தேர்தல் நேரத்தில் பாஜக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கங்கண நிலைப்பாடுகளை திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள், இவர்களோடு ஹிண்டன்பர்க்கு, இவரோடு பிபிசி, இவரோடு ஐரோப்பா யூனியன் மிஷினரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டு நிலைப்பான உருவாக்கி இந்த தேசத்தை பிளக்க வேண்டும். இந்த தேசத்தை 47 சுதந்திரம் கிடைத்த பிறகு பாகிஸ்தானை மதரீதியாக பிரித்தார்கள். அதிலிருந்து பங்களாதேஷ் சென்றது. ஆப்கானிஸ்தானுடைய நிலைப்பாடு வர அங்குள்ள பெரும்பான்மை மக்களை எத்தனை லட்சம் பேர் கொண்டாங்க என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாம் நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. இப்படி பல லட்சம் பெரும்பான்மை மக்களை கொண்டு குவித்து அவர்கள் வணங்கும் தெய்வங்களை நாசம் பண்ணி கோயில்களை சிதிலமடைய செய்து இந்த வட இந்தியாவெல்லாம் மிகப்பெரிய மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு என்றால் எந்த கோயிலை பார்த்தாலும் புராண கலாச்சாரம் வாய்ந்த கோயிலெல்லாம் இடிச்சு தள்ளியிருக்காங்க. இதை போய் எங்க சொல்ல முடியும் சொல்லுங்க? ஆகவே இவர்களுக்கு ஓட்டு வாங்க வேண்டும். பழமைகளையோ இந்த நாட்டு மக்களையோ இந்த தேச சிந்தனை அவர்களும் தேவை கிடையாது. இவர்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், நாட்டை பழக்கம் செய்ய வேண்டும், அதன் மூலம் நாம் குளிர்காய வேண்டும், நமக்கு பதவி வேண்டும், நம்ம அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரே நிலைப்பாட்டில் தான் ஐஎன்டிஏ கூட்டணி நிலைப்பாடு. அந்த ஐஎன்டிஏ கூட்டணிய இன்னும் நாளுக்கு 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 என்னென்னமும் சொல்லுவாங்க, எது வேணாலும் சொல்லுவாங்க. ஆகவே இவர்கள் வாய்ச்சொல்லில் வீரநடி என்பது போல மக்களின் நலனுக்காக இவர் பாடுபடவில்லை, தேசத்தின் வளர்ச்சிக்காக இவர்கள் பாடுபடவில்லை, தேசத்தின் எழுச்சிக்காக பாடுபடவில்லை, தேசத்தின் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று இவர்கள் பாடுபடவில்லை. வெளிநாட்டு கொள்கையோ உள்நாட்டு கொள்கையோ எந்த விதமான தேச சித்தாந்தம் இல்லாத ஐஎன்டிஏ கூட்டணி சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதுவும் இந்தியா மக்களிடம் பலிக்காது. அதே போல் அதே பின்பற்றிருக்கக்கூடிய திராவிட கட்சியுடைய சிந்தனையும் தமிழகத்தில் பலிக்காது. தமிழக மக்கள் வீறு கொண்டு எழுச்சி பெற்று பாஜக ஆதரிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படும். ஆகவே அமித்ஷா அவர்கள் சொன்னது போல எல்லாம் வயிற்றில் வர வேண்டும் என்பதோடைய நிலைப்பாடு. இதில் பிளாக்ல எதுவும் கிடையாது. பிளாக்கில் வைத்து உள்ள அனைவரும் ஆட்சியில் இருந்து கொண்டு அனுபவித்துக் கொண்டு இப்பொழுதும் ஆட்சியில் இருந்து கொண்டு மிகப்பெரிய பல லட்சம் கோடி அதிபர்கள் சொல்வதெல்லாம் மக்கள் நம்ப பார்க்க வேண்டும். யார் என்ன செய்கிறார்கள், யார் என்ன செய்யப்படுகிறார்கள் மக்களுக்கு தெரியும். மக்கள் ஜூன் 4ஆம் தேதி வாக்குப்பட்டு எண்ணும்போது விடை என்றால் தாமரை மலரக்கூடிய ஒரு நிலைப்பாடு உருவாக்குவார்கள் என்பது எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே சார், தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.